குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற டபிள்யூ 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 டாட் குருவின் கருணை டாட் காமில் ஆர்டர் செய்யவும்.
தொகுதி மறுசீரமைப்பு விஷயத்துல ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு எடுக்க முயற்சி செய்யறாரு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். பிற மாநிலங்கள் முதலமைச்சர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒருமித்த குரலாக அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய முயற்சியை எடுக்கிறார் ஐயா ஸ்டாலின். தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா எழுப்பப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, சமீப காலமாவே தொகுதிகளை வந்து மறுசீரமைப்பு செய்ய போறாங்க, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளை குறைக்க போறாங்க அப்படின்னு ஒரு பேசு பொருள் வந்தது. ஆனா இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமா ஒரு அறிவிப்பு வந்திருக்கா மத்திய அரசுல இருந்து, இல்ல ஒரு பில் பாஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டா எதுவுமே கிடையாது. எப்போ ஒரு விஷயத்த வந்து ஒரு அரசியல் கட்சியோ இல்ல அரசாங்கமோ எதிர்க்கணும், ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னா ஒரு விஷயம் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். ஆனா இன்றைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் எல்லாரையும் அழைச்சு இது வந்து நாங்க எல்லாருமே எதிர்க்கிறோம் அப்படின்னு ஒருமித்த குரல்ல பேச வச்சிருக்காரு. உண்மையிலேயே இது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு. பிற மாநில முதல்வர்களை ஒன்று சேர்த்து தன்னோட ஒரே குரலை பேச வைக்கிறன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஆனா இப்ப நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, இப்போ இந்த சூழ்நிலையில இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரையும் ஒன்றிணைச்சு பேச வைக்கணுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னைக்கு திமுக அரசு அரியணை ஏறினதுக்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து அப்படின்னு சொன்னாங்க. அந்த நீட் தேர்வுக்கு எத்தனையோ மாநிலங்கள் இன்ன இன்னைக்கு வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது வட மாநிலங்களையும் ஆகட்டும், இல்ல நம்ம தென் மாநிலத்திலையும் ஆகட்டும், நிறைய கட்சிகளும் சரி, நிறைய பொதுமக்களும் கூட இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுத்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம்தான். எத்தனையோ பிரச்சனைகள் மக்கள் களத்துல இறங்கி போராடி எங்களுக்கு வேண்டாம் இந்த திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கெல்லாம் கவனம் செலுத்தாம இதுக்கு ஏன் இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. உண்மையிலேயே இதுல ஏன் அரசியல் கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்குது அப்படின்னு காரணம்னு பார்த்தோம்னா ரொம்ப யதார்த்தமான விஷயம்தான். ஒருவேளை தொகுதிகள் குறைக்கப்பட்டால் இவங்க கட்சியில இருக்கக்கூடிய எம்பி நம்பர்ஸ் குறையும். அப்ப என்ன ஆகும், சீட்டு கொடுக்கும்போது இவருக்கு கொடுக்கறதா அவருக்கு கொடுக்கறதா அப்படின்ற உட்கட்சி பூசல் ஏற்படும். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் எல்லா கட்சிகளும் இதை எதிர்க்கிறாங்க. குறிப்பா சொல்லணும்னா திமுகவும் அதிமுகவும் எதிர்க்கிறதுக்கான காரணம் என்ன, இதுதான். இப்போ நாற்பது பாராளுமன்ற தொகுதி இருக்கு, நாற்பதை இவங்க குறைந்தபட்சம் ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டுன்னு ஆக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா அவருக்கு எப்படி நீங்க சீட்டு கொடுத்தீங்க, இவருக்கு எப்படி சீட்டு கொடுத்தீங்க அப்படின்னு. அப்போ இவர்களோட நோக்கம் எல்லாமே எப்பயும் எப்படி இருக்குன்னா, தங்களுக்கு எந்த விதமான பாதகம் வராத வரை, சாதகம் இருக்கும் வரை எந்த விஷயத்துக்கும் இவங்க எதிர்க்கிறது இல்லை. ஆனா தங்களுக்கு ஏதாவது ஒரு கடுகளவு ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டாலோ உடனடியா மிகப்பெரிய போராட்டம் இது, மக்களுக்காக நாங்க குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நிறைய கேள்விகள் இந்த விஷயத்துல நமக்கு தோணுது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு முன்பு இருந்த ஆட்சி அதிமுக ஆட்சியை மக்கள் அகற்றுறதுக்கு முக்கிய காரணம் என்ன, இவர் கொடுத்த வாக்குறுதிகள் தான். நாங்க வந்த உடனே இத்தனை விஷயங்கள் கிடப்புல கிடக்கு, அது எல்லாத்துக்கும் நாங்க வந்து நீதியை பெற்று தருவோம் அப்படின்னு சொன்னாரு. அதுல குறிப்பா ஒரு சில விஷயங்களை நம்ம முக்கியமான விஷயங்களை கோடிட்டு காட்ட முடியும் அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மரணத்துல மிகப்பெரிய மர்மம் இருக்கு, அந்த மர்ம முடிச்சுகளை நான் அவிழ்ப்பேன் இப்படின்னு யார் சொன்னது? இன்றைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொன்னாரு. சாத்தான்குளம் லாக்அப் டெட் அதிமுக ஆட்சியில் நடந்தது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு அது அதிமுக ஆட்சியில நடந்தது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள், இப்படி எண்ணற்ற விஷயங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அதுல எதுலையுமே நீதியை பெறாம அந்த விஷயத்தையெல்லாம் கிடப்புல போட்டுட்டு இன்னைக்கு தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கையில் எடுத்துட்டு இது ஏதோ மக்கள் எல்லாரும் தெருவில் இறங்கி போராடுற அளவுக்கு இன்னைக்கு எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறாங்க. மாநில முதல்வர்களை ஒன்று சேர்த்து, பிற கட்சிகளை ஒன்று சேர்த்து, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு பதிலா மக்கள் எவ்வளவோ விஷயங்கள் உங்கள்கிட்ட கோரிக்கையா வச்சு எங்களுக்கு இந்த திட்டம் வேண்டும், இந்த திட்டம் வேண்டாம்னு சொல்றாங்க. அந்த மாதிரி விஷயங்களை நீங்க கையில் எடுத்தீங்க அப்படின்னா அடுத்த தேர்தலில் நீங்க பிரச்சாரத்துக்கே போக தேவையில்லை, மக்கள் உங்களை கொண்டு போய் அவங்களே ஆட்சியில் அமர்த்துவாங்க. ஆனா இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா, இன்னைக்கு இருக்கிறதுனா இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மட்டும் இல்ல, இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்களும் இதே தவறதான் செஞ்சாங்க. தங்களுக்கு பாதகம் வந்தால் மட்டுமே அவங்களுக்கு ஆட்சி நடத்தணுமா, அந்த நேரத்துல ஓபிஎஸ் அவர்களை நல்லவர் என்று சொல்லணுமா, எடப்பாடி பழனிசாமி அப்ப ஓபிஎஸ் நல்லவர்னு சொல்லுவாரு, மக்கள் அதை நம்ப வேண்டும். இன்னைக்கு ஆட்சி முடிஞ்சிருச்சா, ஓபிஎஸ் தேவை இல்லையா, ஓபிஎஸ் துரோகின்னு சொல்லுவாரு, மக்கள் நம்ப வேண்டும். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் மக்கள் கிட்ட வந்து நாம எதை நம்பணும் நம்ப கூடாதுன்றதை முதல் கொண்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் முடிவு செய்யறாங்க. மத்திய அரசாங்கம் இப்படி ஒரு திட்டத்துல இருக்கு அப்படின்னு பேச்சு தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா அதற்கு முன்பாகவே இவங்க இவ்வளவு பெரிய ஒரு கொந்தளிப்பை கொந்தளிக்கிறாங்க. இதே கொந்தளிப்பை நீட் தேர்வை ரத்து செய்யறதுக்கு நீங்க காமிச்சிருக்கலாம், எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்த்திருக்கலாம், சிஏஏ போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கலாம், இப்படி எண்ணற்ற விஷயங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு தங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னு இவ்வளவு பெரிய போராட்டத்தை எடுக்கிறீங்க. மக்கள் எல்லாருமே எதற்காக உங்களுக்கு வாக்களிச்சு எல்லாருமே உட்கார வச்சிருக்காங்க? எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்களை ரெப்ரசென்ட் பண்ணி எங்க முதலமைச்சர் போய் பேசுவாரு. இது ஏதோ இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக முதலமைச்சர் மட்டும் கிடையாது, இதுக்கு முன் முன்னாடி இருந்த அதிமுக முதலமைச்சர் அதே தவறு தான் செஞ்சாங்க. அவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றுவதில் குறிக்கோளாக மட்டுமே தான் எல்லாருமே இருக்கிறாங்க. இப்பயும் நாம முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை என்ன வைக்கிறோம் அப்படின்னா, மக்கள் பிரச்சனைகள் எத்தனையோ கிடப்புல கிடக்கு, எத்தனையோ திட்டங்கள் வேண்டாம் என்று மக்கள் போராடுறாங்க. கதிராமங்கலம் ஹைட்ரோ கார்பன் திட்டம், கெயில் எரிவாயு திட்டம், எத்தனையோ பிரச்சனைக்கு மக்கள் போராடிட்டே தான் இருக்காங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாத்துலயும் மக்களோட மக்களாக நீங்கள் ஒன்று சேர வேண்டும், மக்களின் குரலாகவே நீங்கள் ஒலிக்க வேண்டும். பிற கட்சிகள் முதலமைச்சர்களை நீங்க கூப்பிடுறதுக்கு முன்னாடி நீங்க ஒரே ஒரு போராட்ட களம் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் பண்றாங்களா, அந்த போராட்டத்துல போய் ஒரு முதலமைச்சர் கலந்துகிட்டு இந்த போராட்டத்துக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன், இது மக்களின் குரல் அல்ல என்னுடைய குரல் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா எந்த ஒரு திட்டத்தையும் மத்திய அரசாங்கத்தால திணிக்கவே முடியாது. ஆனா இங்க காரணம் என்ன, இங்க போய் நம்ம இதை ஏதாவது நம்ம ஆதரவா பேசிட்டோம்னா அவங்க கோச்சுப்பாங்க, அங்க போய் ஆதரவா ஏதாவது பேசிட்டா இவங்க கோச்சுப்பாங்க. இப்படி ஒரே ஒரு சார்பு நிலை எடுக்கிறதுனாலதான் மக்கள் எல்லா இடத்துலையும் அவங்களே இறங்கி போராட வேண்டியதா இருக்கு. எனவே இனி வரும் காலகட்டத்திலாவது மக்கள் பிரச்சனை எது முக்கியமோ அந்த பிரச்சனைக்கு அனைத்து முதலமைச்சர்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்பது மக்களின் விருப்பம். நன்றி.